வாழ்க்கைக்கு அவசியமான மூன்று இன்சூரன்ஸ் குட்டிக்கதைகள்.
பாதுகாப்பு கவசம். ஒரு நகரத்தின் பரபரப்பான தெருவில் நெருங்கிய நண்பர்களான விவேகானந்தனும் அருளும் அருகருகே ஒரே மாதிரியான துரித உணவுக் கடைகளை தொடங்கினர். லாபகரமான உணவு என்று ஒரு பலகை மின்னியது. விவேகானந்தன் ஒரு துணிச்சல்காரர். ரிஸ்க் எடுத்தால்தான் வெற்றி. லாபம் வந்தால் அடுத்த நாளே முதலீடு செய்ய வேண்டும் என்று அவர் உறுதியாக நம்பினார். அவர் ஒவ்வொரு ரூபாய் லாபத்தையும் உடனடியாக கடைகளை விரிவாக்குவதிலும் புதிய கருவிகளை வாங்குவதிலும் செலவிட்டார். சில மாதங்களில் விவேகானந்தனின் கடை புதிய விளம்பர பலகைகளுடன் பெரிய அடுப்புகளுடன் மற்றதைவிட பிரமாண்டமாக காணப்பட்டது. லாபமும் மலை போல குவிந்தது. பார்க்கிறாயா அருள், இதுதான் முன்னேற்றம் என்று பெருமையுடன் சொன்னார். ஆனால் அருள் விவேகானந்தன் போல அவசரப்படவில்லை. அவர் தொழில் காப்பீடு பிசினஸ் இன்சூரன்ஸ் என்னும் பாதுகாப்பு கவசத்தில் நம்பிக்கை வைத்திருந்தார். காப்பீடு என்பது முதலீட்டை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பான சுவர் என்று அவர் தன் லாபத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி பிரீமியம் கட்டினார். விதி எப்போதும் நாம் எதிர்பார்ப்பது போல இருப்பதில்லை. ஒரு எதிர்பாராத இரவு விவேகானந்தனின் கடையில் மின்சுற்று கோளாறு காரணமாக ஒரு பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டது. சில மணி நேரங்களில் ரிஸ்க் எடுத்தால் வெற்றி என்று நம்பிய அவரது பெரிய கடை மொத்த முதலீட்டையும் இழந்து வெறும் சாம்பல் மேடாக மாறியது. அவரது கனவுகள் அனைத்தும் புகைமண்டலமாக மாறின. விவேகானந்தன் மனம் உடைந்த நிலையில் இருந்தபோது அருள் அமைதியுடன் அவரிடம் வந்தார். அருளின் கடை அருகிலேயே தீண்டப்படாமல் சாதாரணமாக இருந்தது. விவேகா, வா உள்ளே பேசலாம் என்று அழைத்தார். காப்பீடு என்பது செலவு அல்ல விவேகா. அது எதிர்பாராத ஆபத்துக்கான ஏற்பாடு. ஒரு சிறிய பிரீமியம் ஒட்டுமொத்த முதலீட்டையும் காப்பாற்றும் கவசம். இதுதான் நம் லாபத்தை நீண்ட காலத்திற்கு காப்பாற்றும் உண்மையான தொழில்நுட்பம் என்று அருள் நிதானமாக விளக்கினார். விவேகானந்தன் தன் தவறை உணர்ந்து தலையை அசைத்தார். ரிஸ்க் எடுப்பது முக்கியம், ஆனால் அதை பாதுகாப்பது அதைவிட முக்கியம். நீ சொன்னது சரி அருள். லாபத்தை காப்பாற்றுவதுதான் உண்மையான வளர்ச்சி என்று உணர்வுபூர்வமாக சொன்னார். நீதி தொழில் எவ்வளவு சிறப்பாக நடந்தாலும் எதிர்பாராத இழப்புகளுக்கு எதிராக ஒரு சிறிய தொகையை காப்பீடாக முதலீடு செய்வது எதிர்கால வெற்றிக்கு வைக்கும் பாதுகாப்பான அடிக்கலாகும். தேடாத பணம். ஒரு அமைதியான கிராமத்தில் ரமேஷ் மற்றும் சுரேஷ் என்ற இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தனர். இருவரும் ஒரே வயதில் ஒரே ஊரில் ஒரே மாதிரி வருமானம் ஈட்டி வந்தனர். அவர்கள் கடைகளை மூடிவிட்டு தினசரி மாலை வேளையில் ஒன்றாக உட்கார்ந்து பேசிக் கொள்வார்கள்.
ரமேஷ் பணத்தை பற்றி சிந்தித்தபோது பாதுகாப்பு குறித்து அக்கறை கொண்டார். தனது வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து எதிர்பாராமல் வரும் நோயோ விபத்தோ வந்தால் இந்த சேமிப்பு உதவும் என்று நினைத்து மருத்துவ காப்பீடு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்றை எடுத்தார். ஆனால் சுரேஷ் இதற்கு நேர்மாடை. நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும், வாழ்க்கையை வாழணும் என்று நினைத்து கையில் இருக்கும் பணத்தை சந்தோஷமாக செலவழிப்பார். மருத்துவ காப்பீடு வீண் செலவு என்று ரமேஷிடம் அடிக்கடி கிண்டல் செய்வார். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக சுரேஷுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அது சிறிய நோய் இல்லை, மிகவும் தீவிரமானது. உடனடியாக அவசர சிகிச்சைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய நிலை வந்தது. மருத்துவமனையின் செலவுகள் விண்ணை முட்டும் அளவுக்கு வந்தன. சிகிச்சைக்கான பெரிய தொகையை உடனடியாக திரட்ட வேண்டியிருந்தது. அவரது குறைந்த சேமிப்பு இந்த செலவுக்கு போதவில்லை. நிலைமையை சமாளிக்க வேறு வழியின்றி சுரேஷும் அவரது மனைவி கோமதியும் மிகவும் கஷ்டப்பட்டனர். கோமதி தன் கையில் இருந்த நகைகளையெல்லாம் விற்க வேண்டிய துயரமான நிலை வந்தது. நான் சேமிக்காத பணம்தான் இப்போது தேவையாக இருக்கிறது என்று சுரேஷ் புலம்பினார். சில மாதங்களுக்குப் பிறகு ரமேஷுக்கும் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து ஏற்பட்டது. அவர் சில நாட்கள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டியிருந்தது. மருத்துவமனை பில் மிகப்பெரிய தொகையாக வந்தது. ரமேஷ் ஒரு துளி கூட கவலைப்படவில்லை. அவர் எடுத்திருந்த மருத்துவ காப்பீடு பாலிசி சிகிச்சைக்கான பெரும்பகுதி செலவுகளை ஏற்றுக்கொண்டது. ரமேஷ் ஆரோக்கியத்துடனும் அவருடைய கடின உழைப்பின் சேமிப்பு அப்படியே குறையாமலும் வீடு திரும்பினார். சில நாட்களில் ரமேஷை பார்க்க வந்த சுரேஷ், எதிர்பாராமல் வந்த இந்த பெரிய செலவிலிருந்து எப்படி தப்பித்தாய் என்று கேட்டார். ரமேஷ் புன்னகையுடன், நான் சேமித்தது பணத்தை மட்டுமல்ல சுரேஷ், பாதுகாப்பையும் தான் என்று பதிலளித்தார். நான் ஒவ்வொரு ஆண்டும் கட்டிய சிறிய பிரீமியம் இன்று என் ஒட்டுமொத்த சேமிப்பையும் காப்பாற்றியுள்ளது. ஆபத்து காலங்களில் தேடாத பணத்தை தேடி அலையாமல் இருக்க மருத்துவ காப்பீடு மிகவும் அவசியம் என்று சுரேஷ் தன் தவறை உணர்ந்தார். நம்பிக்கை என்ற காப்பீடு. ஒரு அமைதியான கிராமத்தில் அன்பரசன் என்று ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு சிறிய நிலமும் உழைப்பால் வாழும் மனைவி காவேரி மற்றும் இரண்டு பள்ளி செல்லும் குழந்தைகள் இருந்தனர். அன்பரசன் தினமும் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து தன் நிலத்தில் கடுமையாக உழைத்து தன் குடும்பத்தை கண்ணின் இமை போல் காத்தார். அன்பரசனின் நண்பரான மதிவாணன் கிராமத்தில் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்டாக இருந்தார். மதிவாணன் அவ்வப்போது அன்பரசனைச் சந்தித்து, அன்பரசா, நீ உழைப்பதோடு உன் குடும்பத்தின் எதிர்கால பாதுகாப்பையும் யோசிக்க வேண்டும் என்று கூறுவார். மதிவாணன், நீ இல்லாத ஒரு நிலை வந்தால் அந்த குடும்பம் என்ன ஆகும்? தயவு செய்து ஒரு ஆயுள் காப்பீடு எடுத்துக்கொள் என்று வலியுறுத்துவார். ஆனால் அன்பரசன், மதிவாணா, நான் பலசாலி, எனக்கு ஒன்றும் ஆகாது, உழைப்புதான் என் காப்பீடு என்று அலட்சியமாக பேசுவார். மதிவாணனும் வருத்தத்துடன் திரும்பிச் செல்வார்.
ஒரு மழைக்காலத்தில் அன்பரசன் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தபோது திடீரென அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். சில நாட்கள் சிகிச்சை அளித்தும் பலனின்றி அன்பரசன் உலகை விட்டு மறைந்தார். அன்பரசனின் மரணம் காவேரிக்கு இடியாக இருந்தது. வருமானம் ஈட்டியவர் இல்லாததால் குடும்பத்தின் நிதிநிலை தலைகீழானது. குழந்தைகளின் பள்ளிப்படிப்பு, அன்றாடச் செலவுகள், மருத்துவமனை செலவுக்கான கடன் என்று அனைத்தும் காவேரியின் தோளில் விழுந்தன. எங்கு போவது, யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் காவேரி தவித்தார். அன்பரசன் சேர்த்து வைத்த சிறிய சேமிப்பும் மருத்துவச் செலவில் கரைந்துவிட்டது. அப்போது அங்கு வந்த மதிவாணன் காவேரியின் துயரைக் கண்டு கண்ணீர் விட்டார். அன்பரசன் என் பேச்சை கேட்டிருந்தால் இன்று இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்று வருந்தினார். சில மாதங்களுக்குப் பிறகு காவேரி குழந்தைகளுடன் நகருக்கு சென்று வேலை தேட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அன்றாட வாழ்க்கையை நடத்துவதே மிகப்பெரிய போராட்டமாக மாறியது. அப்போது அதே கிராமத்தில் இருந்த சேகர் என்பவரின் நிலைமை காவேரிக்கு முற்றிலும் வேறாக இருந்தது. சேகரும் அன்பரசனைப் போலவே உழைப்பாளியாக இருந்தார். சேகரும் மதிவாணனின் ஆலோசனையை கேட்டு தனக்கு அதிகபட்ச கவரேஜ் தரும் ஒரு காலாவதி ஆயுள் காப்பீட்டை எடுத்திருந்தார். சேகர் ஒரு விபத்தில் இறந்தாலும் அவர் எடுத்திருந்த லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியின் மூலம் அவரது குடும்பத்துக்கு ஒரு பெரிய தொகை கிடைத்தது. அந்த தொகையை அவரது மனைவி விமலா வங்கியில் முதலீடு செய்து அதன் மூலம் வரும் வட்டியில் குடும்பச் செலவுகளை சமாளித்து குழந்தைகளின் படிப்பை தடையின்றி தொடர வைத்தார். இந்த இரண்டு நண்பர்களின் கதையை கேட்ட காவேரி கண்களில் நீர் வழிய, அன்றே அன்பரசன் மதிவாணன் பேச்சைக் கேட்டு உழைப்பை மட்டும் நம்பாமல் எதிர்காலத்துக்கான நம்பிக்கை காப்பீட்டையும் எடுத்திருக்க வேண்டுமே என்று உணர்ந்தார். நீதி, உழைப்பு முக்கியம்தான். ஆனால் நாம் இல்லாவிட்டாலும் நம்மை சார்ந்து இருப்பவர்களை பாதுகாக்கும் ஒரு நிதி அரணாக லைஃப் இன்சூரன்ஸ் அவசியம் தேவை. அது பணத்தை மட்டுமல்ல, குடும்பத்தின் நம்பிக்கையையும் பாதுகாக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.